ஆனந்த், ஆனந்த், என்னாச்சு? வீட்டில் தானே இருக்கான்னு சொன்னாரு, காணோம்.
அட மலர், வாமா வா. என்ன இந்த பக்கம்?
ஆ அப்பா, எப்படிப்பா இருக்கீங்க? சும்மா பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். ஆனந்த் இல்லை?
ஆனந்த் இப்பதாம்மா குளிச்சுட்டு இருக்கான். உட்காரு, வந்ததுக்கு அப்புறம் பேசு.
இல்லைப்பா, இருக்கட்டும், அவர் வரட்டும்.
என்னாச்சுமா, ஏன் உட்கார்றதுக்கு கூட யோசிச்சுட்டு இருக்க? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. உங்கள் உடல்நிலையெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்கல்ல?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். உங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு தான் அலைஞ்சிட்டு இருக்கோம் இப்போ.
ம் சரிப்பா.
அப்புறம் எங்க உன் தங்கச்சிய? இந்த பக்கமே ஆளை காணோம்.
சண்முங்க வரவே இல்லையா?
அவ எங்க இங்க வந்தா? அந்த பெரிய மனுஷி பக்கம் நான் தான் போகணும் போலயே.
தெரியலையேப்பா என்னன்னுட்டு. அவகிட்ட கேட்டால் தான் தெரியும். நானும் அவளுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. ஏற்கனவே அவ இந்த வீட்டில் வேற இருக்காளா, அதான் அவங்க அத்தை ஏதாவது ஃபோன் எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு நான் பண்ணவே இல்லை அவளுக்கு.
அத்தை எடுத்தா என்னம்மா, நீ ரெண்டு வார்த்தை பேசிட்டு உன் தங்கச்சிக்கிட்ட பேச வேண்டியதுதானே. அவ கிடக்கா டம்மி பீஸு.
நீங்கள் தான் அப்படி சொல்கிறீங்க. ஆனால் அவள் அத்தைக்கிட்டேலாம் நின்று பேசவே முடியாது, அந்த அளவுக்கு பயமாக இருக்கும்.
அவளை பார்த்து பயந்தா அவ புலி, பயப்படலைன்னா அவ எறும்பு, அவ்வளோதான்.
இல்லைப்பா, இருந்தாலும் அவங்கள பார்க்குறதுக்கே கொஞ்சம் டெரர் ஃபேஸாக தான் இருக்குது.
வா மலர், அப்பவே வந்துட்டியோ? ஆமாண்டா, அவ வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. அவளுக்கு ஒரு டீ கூட போட்டு கொடுக்க முடியல.
ஐயோ அப்பா, நீங்கள் வேற. நான் தான் உங்களுக்கு டீ போட்டு தரணும். நீங்கள் என்னன்னு பார்த்தா எனக்கு டீ போட்டு தரேன்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சும்மா இருங்க கொஞ்ச நேரம்.
சொல்லு மலர், என்னாச்சு? எதுக்கு வந்திருக்க? காலையிலே ஃபோன் அடிச்சா அவசர அவசரமா பார்க்கணுன்ட்டு.
இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்ட்டு தான் வந்தேன். நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புறீங்களோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்லு என்னன்ட்டு.
இல்லை, ஒரு விஷயம்.
விஷயம் விஷயம்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி? வாயை திறந்து என்னன்னு சொன்னாதானே எனக்கு புரியும்.
அதுக்கு இல்லை, உங்ககிட்ட கேட்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது.
என்ன மலர் இது? எதா இருந்தாலும் கேளு. அப்பா இருக்காருன்ட்டு உனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கா? ஐயோ மலர், அப்படியா? அப்ப நான் வேணா உள்ள போயிரட்டுமா?
ஐயோ அப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களை வச்சுட்டு நீங்கள் இல்லாமல் அது எதுக்கு? ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நான் ரெண்டு பேரும் முன்னாடியுமே கேட்குறேன். கொஞ்சம் கேட்குறேன், ஆனால் தப்பாக எதுவும் எடுத்துக்கிடாதீங்க.
நான் எதுக்கு தப்பா எடுத்துக்கிட போறேன்? எதா இருந்தாலும் சொல்லு.
எனக்கு கொஞ்சம் காசு வேணும், உங்களால் தர முடியுமா? நான் எப்படியாச்சும் வேலையில் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த கடனை திருப்பி தந்துடுவேன்.
ஏய் லூசு, நமக்குள்ள அதெல்லாம் எதுக்கு? எவ்வளோ வேணும்னு சொல்லு, இப்பவே தர்றேன். இதுக்கு தான் நீ இவ்வளோ சிரமப்பட்டுட்டு நிக்கிறியா? என்ன ஆள் வந்து சேர்ந்த? உன் தேவைக்கு என்ன நான் செய்யறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். நீ என்னன்னு பார்த்தா வேலைக்கு போய் அதை திருப்பி தர்றேன்ட்டு பேசிட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, புரியுதா?
இல்லை, அதுக்கு இல்லை, என்னதான் இருந்தாலும் அது கடன் தானே.
இங்க பாரு மலர், நீ யாரு? இந்த வீட்டோட மருமக. இந்த சொத்து எல்லாமே உனக்கு தான் நாளைக்கு. நீ என்னன்னு பார்த்தா கடன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க. இனி ஆனந்த் கிட்ட இந்த மாதிரி நீ பேசக்கூடாது, சொல்லிட்டேன்.
அதுக்கு இல்லைப்பா.
அதெல்லாம் பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதான், சொல்லிட்டேன்.
சரி, பேசலை.
சரி, எவ்வளோ வேணும்னு சொல்லு.
எனக்கு ஒரு 50,000 ரூபாய் வேணும்.
50,000 ரூபாய்க்கு தான் நீ இவ்வளோ கெஞ்சிட்டு இருக்கியா? என்ன மலர் இப்படி வந்து சேர்ந்த? ஃபோன் அடிச்சிருந்தா நானே வீட்டுக்கு வந்து தந்திருப்பேனே.
அது மட்டும் இல்லை, பூமாரி அக்கா நேற்று வந்திருந்தா. ரொம்ப கஷ்டமாக இருந்தது அவள் பேசுகிறத நினச்சாலே. அவள் வீட்லேயும் அவளுக்கு காசு காக்க முடியலையா. எனக்கும் இப்போ வேலை இல்லாதனால அவளுக்கு எந்த காசும் என்னால் கொடுக்கவும் முடியலை. அவள் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. நேற்று வந்து சொல்லையில தான் எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சுது. என்ன பண்ணா யார்கிட்ட கேட்கான்ட்டு ரொம்ப முழிச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் உங்கள் மேலே எனக்கு ஐடியா வந்துச்சு. நீங்கள் கிட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும்ட்டு எனக்கு தெரியும் தான். இருந்தாலும் கேட்குறதுக்கு எனக்கு சங்கடமாக இருந்துச்சு, எப்படி கேட்கான்ட்டு. ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் செலவு எல்லாமே நீங்கள் தான் ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க. இந்த சுமையும் உங்கள் மேலே சுமத்துறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. ஆனால் உங்களை விட்டு அவனை யார் இருக்கா எனக்கு? யாருக்கிட்டையுமே கேட்க முடியாது இவ்வளோ அமௌண்ட்.
அப்ப நீ உனக்கு கேட்க வரலையோ? உங்க அக்காவுக்கு தான் கேட்க வந்திருக்கியா?
எனக்கு என்ன செலவு இருக்க போகுது? எனக்கெல்லாம் எதுவும் கிடையாது. அக்காவுக்கு தான். அவ தான் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு வேணும்ன்ட்டு கேட்டிருந்தா. ரொம்ப கஷ்டமாக இருந்தது அவள் கேட்கல. நான் தான் அவளை எப்படியாச்சும் காலேஜ் படிக்க வைக்கணும்னு நினச்சி சீட்டெல்லாம் கட்டி சேர்த்து விட்டேன். இப்போ எனக்கே வேலை இல்லைன்னு அவள் ஃபீஸை நான் எப்படி கட்ட முடியும்?
ஏன் மலர், இது உனக்கே கொஞ்சம் கூட நான்சென்ஸா இல்ல? அவங்க இப்ப எங்க இருக்காங்க?
மாமியார் வீட்டில் தான் இருக்கா.
ஹஸ்பண்டோட தானே இருக்கா?
ம் ஆமாம் தான்.
அப்புறம் என்ன, அவங்களோட எல்லா தேவையும் அவர் தானே நிறைவேற்றி வைக்கணும். அதென்ன காசு உன்கிட்ட வந்து கேட்கறது?
அதான் நானும் கேட்டேன், நீ அந்த வீட்லேயே வாங்கிக்கிடலாம்ல அப்படின்னுட்டு. ஆனால் அந்த வீட்டில் வாங்குறது பிரச்சனையாகும். ஏற்கனவே ஒரு வாட்டி ஃபீஸ் கட்டினதுக்கே அவர் அவ்வளோ கத்துனாருன்ட்டு சொன்னான். அந்த வீட்டில் வாங்குறது சாத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டா. அதான் என்கிட்ட வந்து கேட்டா.
சாரி மலர், நீ என்னவோ உனக்கு தான் காசு கேட்க நினைச்சு நான் டக்குன்னு தர்றேன்னு சொல்லிட்டேன். பூமாரிக்குன்னா நான் தர முடியாது.
ஏன் என்னாச்சு?
ஏய், ஏன்டா அப்படி சொல்லிட்டு இருக்க? பாவம்டா அந்த பொண்ணு. பா, நீங்க இதுல தலையிடாதீங்க, அமைதியா இருங்க.
நான் தந்துடுறேன், திருப்பி தராமலாம் இருக்க மாட்டேன். எப்படியாச்சும் வேலைக்கு போய் உங்கள் காசு எல்லாத்தையும் திருப்பி தந்துடுவேன்.
இங்க பாரு மலர், நீ என்ன கட்டிக்க போறவ, உன்னோட தேவை எதுனாலும் சரி நான் செய்யறதுக்கு உடனே தயாரா இருக்கேன். அதுல எந்த மாற்ற கருத்தும் இல்லை. அவங்க அவங்க ஹஸ்பண்டோட தானே இருக்காங்க. அப்போ அவரு தான் அவங்களுக்கு எல்லாமே செய்யணும். தேவையில்லாம நீ எதுக்கு செய்யணும்? அப்படி இருந்தோம்னா அவங்க உன் வீட்டுல இருந்திருக்கலாமே, அங்க போய் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீ சொல்றதையெல்லாம் வச்சு பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எதுவுமே இல்லைன்னு தான் தோணுது எனக்கு.
இல்லை, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது தான். ஆனால் அவகிட்ட எதுவுமே என்னால் கேட்க முடியலை இப்போதைக்கு. காசு அவளுக்கு படிப்பு செலவுக்கு எப்படினாலும் யூஸ் ஆகும்ல. அதை முதல்ல கொடுத்துட்டு அவள் படிச்சிருவா. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது.
சாரி மலர், என்னால தர முடியாது.
என்ன ஆனந்த், காசு தரதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகுமா? இல்லை உங்ககிட்ட காசு இல்லையா?
ரெண்டுமே கிடையாது, ஆனா தர முடியாது.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? எனக்கு நான் தான் எல்லாமே பண்ணுவீங்களா? என் ஃபேமிலி சுச்சுவேஷனை சொன்னோம்னா எதுவுமே பண்ண மாட்டீங்களா நீங்கள்?
அப்படி எல்லாம் கிடையாது மலர். உனக்கும் சரி உன் ஃபேமிலிக்கும் சரி என்ன உதவினாலும் செய்யறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். ஆனா இது வேற மாதிரி தோணுது எனக்கு. அப்ப எதுக்கு உங்க அக்கா அங்க போய் இருக்கணும்? அது தேவையே இல்லாத மாதிரி தோணுது. என்கிட்ட வந்து நீ காசு கேட்கறது?
எனக்கும் புரியுது தான் இதில் உள்ளது. ஆனால் அவகிட்ட நான் எப்படி கேட்குறது?
கேளு, அவ எதுக்கு அங்க போயிருக்கான்ட்டு கேளு. தெரிஞ்சாவணும்ல உண்மை என்னான்ட்டு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எந்த உண்மையும் இல்லை.
அவர் உண்மையிலே அவளை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாரு. அதனால தான் அவள் அங்கே போய் இருக்கா. சந்தோஷமாக தான் இருக்கா அவ.
இல்ல மலர், எனக்கு ஏதோ டவுட்டா தான் இருக்கு. காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட ஒரு மனுஷன் காசு கொடுக்காம இருப்பானா எப்படி?
அவரோட குணத்தை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல. அவர் காசு கொடுக்க மாட்டார். பூமாரி அக்கானாலே அவளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. ஏற்கனவே அவள் படிக்கலைன்னு சொல்லி ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா, அதனால் அவருக்கு கொஞ்சம் அவ மேலே கோபமும் இருக்க தான் செய்யுது. அன்னைக்கு பவித்ராவோட என்கேஜ்மெண்ட்டுக்கு போகையில் கூட எங்களுக்கு சரியான திட்டு விழுந்து வீட்டை விட்டே நாங்கள் வந்துட்டோம். அந்த அளவில் தான் எங்களை பார்த்தும் அவர் நடந்துக்கிடுறாரு. அப்படி இருக்கையில் நான் தான் அவளை படிக்க வச்சேன். அப்போ எப்படி கொடுக்க முடியும்? ஏற்கனவே எனக்கும் அவருக்கும் சுத்தமாக செட் ஆகாது. பார்த்தாலே சண்டை தான் போடுவோம். அது பூமாரி அக்காவை அங்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடியே நடந்த விஷயந்தான். அதான் யோசிக்கிறேன், ஒருவேளை நான் படிக்க வச்சதுனால நான் தான் எல்லாம் கட்டணுன்ட்டு அவர் நினைக்காருன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படியெல்லாம் பிரச்சனை நடக்குது. இல்லைன்னா எதுக்கு காசு கொடுக்காம இருக்கணும்? அவங்க அவ்வளோ காசு வச்சுருக்காங்க. இவ படிப்பு செலவுக்கு கொஞ்சம் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்க போகுது.
சரி, உங்க அக்காவை அங்கேயே கேட்க சொல்லு. முடியாதுன்னு சொன்னாம்னா எனக்கு கண்டிப்பா தரணும்ட்டு கேட்க சொல்லு.
அது எப்படி நான் சொல்ல முடியும்? உங்களை நம்பி தானே வந்தேன். இதை நீங்கள் ஃபோன்லேயே நான் கேட்டிருக்கலாம் போல், தேவையில்லாமல் வந்துட்டேன்.
இங்க பாரு மலர், பூமாரியோட நல்லதுக்காக தான் சொல்றேன். அவங்க கிட்ட கேட்க சொல்லு. காசு அவங்க தந்து தான் ஆகணும். இல்லைன்னா அவ அங்க போய் இருந்து என்ன பிரயோஜனம்? அவ படிக்கணும்னு நினைச்சது அவங்க தானே, அதுக்குண்டான செலவை அவங்க தான் ஏத்துக்கிடணும்.
சொல்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அவகிட்ட இதெல்லாம் பேச முடியாது, புரியுதா?
ஏன் பேச முடியாது? அதெல்லாம் பேசலாம். சொல்லு, அங்கேயே கேட்கட்டும் காசு.
இப்போ அதுக்கெல்லாம் நேரமே இல்லை ஆனந்த். நாளைக்குள்ளே ஃபீஸ் கட்டணும். எப்படி அவ கேட்டு சண்டை போட்டு அவங்க கொடுத்து கட்டுறதுக்குள்ளே அவளை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அம்மாடி, எவ்வளோமா தரணும்? நான் வேணா தர்றேன். அப்பா, அமைதியா இருங்கன்னு சொல்றேன்ல, இந்த பிரச்சனையை நீங்க தலையிடாதீங்க. அப்புறம் உங்களுக்கும் எனக்கும் சண்டை வரும்.
ஐயோ அப்பா, நீங்கள் தயவு செஞ்சு இதில் தலையிடாதீங்க. ஆனந்த் சொல்கிறது என்னமோ கரெக்டுன்னு தான் தோணுது. ஆனால் இப்போ அதுக்கான டைம் இல்லைன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் இதில் எதுவுமே சொல்ல வேண்டாம், தயவு செஞ்சு.
கரெக்டுன்னு தோணுதுல்ல, போ. தயவு செஞ்சு போய் உன் பூமாரி அக்கா கிட்ட இப்படி சொல்லு. சொல்லி அவங்க கிட்ட காசு வாங்க சொல்லு.
சரி, நான் கேட்டு பார்க்குறேன். ஆனால் அவள் வாங்குறாளா என்னன்னு தெரியலை. கண்டிப்பாக என்ன தான் தப்பாக நினைப்பா.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டா, போய் சொல்லு போ.
சரிப்பா, இப்போ நான் வர்றேன்.
ஐயோ, வந்த பொண்ணுக்கு ஒரு டீ கூட குடிக்க முடியலையே என்னால.
அதனால் என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கிளம்புறேன்.